1 சாமுவேலின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரத்திலே 38வது வசனத்தை வாசிக்க போகிறோம். 38வது வசனத்தை வாசிக்கலாமா? சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுப்பித்து வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தை அவனுக்கு தரிப்பித்தான். இன்னொரு விசை கூட வாசிக்கலாம். சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு ஒரு கவசத்தை அவனுக்கு தரிப்பித்தான். அவனுடைய பட்டயத்தை தாவீது தன் வஸ்திரங்கள் மேல் கட்டி கொண்டு அதிலே அவனுக்கு பழக்கம் இல்லாததினால் நடந்து பார்த்தான். அப்பொழுது தாவீது சவுலை நோக்கி, நான் இவைகளை போட்டு கொண்டு போகக்கூடாது, இந்த அப்பியாசம் எனக்கு இல்லை என்று சொல்லி அவைகளை களைந்து போட்டு. நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த கோலியாத்திற்கு விரோதமாக நாம் போகிறேன் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை எடுத்த உடனேயே இந்த தாவீது சந்திக்கிற இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, எதிர்பாராத ஒரு பிரச்சனையை அவன் சந்திக்கிறான். அப்படின்னா அவன் அப்படி எதிர்பார்க்கவே இல்லை. நான் போலாம் அப்படின்னு நினைக்கும் போது அவனை இப்ப ஃப்ரீயா விடல. அவனுக்கு வந்து சரி நீ போப்பா அப்படின்னு எடுத்த உடனே சொல்லல. அடுத்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை அவனுக்காக காத்திருக்கிறது. என்ன அப்படின்னா, சவுல் ராஜா எவ்வளோ பெரிய ஹைட்டான ஆளு, இல்லைன்னா அங்க இருக்கிற படை தளபதிகள் எல்லாருமே இவனை விட அதிகமான உடல் பலமும் இதை இவனை விட வாட்டசாட்டமான ஆட்கள் தான் அங்க நிக்கிறாங்க. ஆனா இந்த சவுல் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வஸ்திரத்தை எல்லாம் போடுப்பா, இந்த தலை சீராவை மாட்டிக்கப்பா, இந்த பட்டயத்தை கையில எடுத்து வச்சுக்கப்பா, நீ போறதே போற, உனக்கு சேஃப்டி வேணும் இல்ல, உனக்கு பாதுகாப்பு வேணும் இல்ல அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஆயுதங்களை தன்னுடைய காரியங்களை எல்லாம் அவனுக்கு கொடுக்கும்போது இவன் சொல்றான், இந்த அப்பியாசம் எனக்கு இல்லை. சோ எதிர்பாராத பிரச்சனைகள் உங்க வாழ்க்கையில வந்து இந்த தீர்மானத்தை எடுத்ததற்கு பிறகு எல்லாமே சரியாயிரும்னு நான் சொல்லல. நன்றாய் கவனிங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த தீர்மானம் எடுத்த உடனே எல்லா தேவையும் முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் தேவையே வராது, அதுக்கப்புறம் சூழ்நிலை மாறவே மாறாது, அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையும் எனக்கு வராது அப்படின்னு நான் சொல்லல. இந்த தீர்மானத்தை எடுத்ததற்கு பிறகு நான் நம்புறேன் உங்களுக்கு பல பிரச்சனைகள் உங்களை தேடி வரலாம். தாவீதிற்கு எப்படி வந்ததோ அதே போல உங்களுக்கும் பலவிதமான பிரச்சனைகள் உங்கள் தொழிலே வரலாம், உங்களுடைய வீட்டிலே வரலாம், உங்களுடைய சரீரத்திலே வரலாம், உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு காரியத்துல வரலாம், எக்ஸெட்ரா எல்லாத்துலயும் உங்களுக்கு வரலாம். ஆனா ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்க அந்த எதிர்பாராத சூழ்நிலை வரும்போதும் நீங்க அமைதியாய் தரித்திருங்க.
காத்திருங்க. எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சே அப்படின்றதற்காக உடனே அப்படிப்பட்ட காரியத்தை திரும்ப உங்களுடைய தீர்மானத்தை கைவிடாதிருங்கள், கைவிடாதிருங்கள். நிறைய பேருக்கு இந்த வார்த்தையை கேட்கும் போது மனசுக்குள்ள ஒரு பய உணர்வு கூட வரலாம். என்ன சொல்றீங்க பாஸ்டர், அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எங்களுக்கு வருமானால் எப்படி நாங்க? நான் சொல்றேன், அந்த சூழ்நிலையை, அந்த பிரச்சனைகளை நீங்கள் எதிர்பாராத ஒரு பிரச்சனையை உங்களுக்கு ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கிறார் அப்படின்னா அதை தப்பித்து கொள்றதற்குரிய வழியையும் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறதற்கு வல்லவராக இருக்கிறார். அதான் ஆண்டவர் சொல்லும் போது சொல்லுகிறார், ஒன்றும் உங்களை சேதப்படுத்த மாட்டாது. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாகி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது. அப்படி எதிர்பாராத ஒரு சூழ்நிலை வந்தாலும், எதிர்பாராத ஒரு பண நெருக்கம் உங்களுக்குள்ள வந்தாலும், நான் நம்புறேன், அந்த நெருக்கத்தை கொடுக்கிற ஆண்டவர் அந்த நெருக்கத்திலிருந்து விடுதலை ஆக்குறதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். நடந்த உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்றேன். ஒரு போதகருடைய மகன் தன்னுடைய வாகனத்துல போய்கொண்டிருக்கும் போது ஒரு மிகப்பெரிய விபத்திற்குள்ளாக சிக்கப்பட்டார். பயங்கரமான ஒரு விபத்து. அந்த விபத்தில் அவருடைய சரீரத்தில் இருக்கிற பல எலும்புகள் முறிந்ததாக ரிசல்ட் வந்துச்சு. ஆனா இந்த பாஸ்டருக்கு ஒரு வசதியும் இல்லை. அவர் ஆண்டவருடைய சமூகத்துல ராத்திரி முழுக்க முழங்கால் படியிட்டு ஜெபித்தார். அந்த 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 மகனை கொண்டு போய் அங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி அவங்களுடைய எக்ஸ்ரேல வந்து கிட்டத்தட்ட இந்த நெஞ்சில இருக்கிற எலும்புல கிட்டத்தட்ட 6-7 எலும்புகள் முறிஞ்சிருக்குது அப்படின்னு ரிசல்ட் வருது. அந்த ரிசல்ட்டை கேட்டு இவ்வளவு செலவாகும், இப்படி ஆபரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் முழங்கால் படியிட்டு ராத்திரி முழுக்க அழுதுருக்கிறார். ஆண்டவரே, நான் இந்த பிரச்சனையை எதிர்பார்க்கல, இந்த சூழ்நிலையை நான் எதிர்பார்க்கல, என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிச்சுட்டே இருந்திருக்கிறார். அடுத்த நாள் காலையில அவர் ஹாஸ்பிட்டல்ல போய் பார்க்கும்போது நம்ப முடியாத ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். இரண்டாவது ஸ்கேன்ல அவனுடைய நெஞ்சிலே உடைந்திருந்த எல்லா எலும்புகளும் ஒன்று கூடியிருக்கிறது. ஒரே இரவுல அந்த மகனும் ரட்சிக்கப்பட்டான், அவரும் ஊழியத்திற்காக ஒப்பு கொடுத்தார். அந்த எதிர்பாராத சூழ்நிலையை ஆண்டவர் அவங்க வீட்டில் நன்மையாகவே மாற்றினார். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவருடைய பிள்ளையை, பாஸ்டர், இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எனக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கல, இப்படிப்பட்ட ஒரு தேவை என் வாழ்க்கையில வரும்னு நான் எதிர்பார்க்கல, திடீர்னு ஒரு மருந்து செலவு, திடீர்னு ஒரு மாத்திரை செலவு, திடீரென்று ஒரு விபத்து, திடீரென்று ஒரு நஷ்டம், எதிர்பாராத ஒன்று, அதுல நான் இதுக்கு முன்னாடி மாட்டிட்டேன். அந்த எதிர்பாராத சூழ்நிலை வரும்போது அவசரப்பட்டு ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்று என்னால தரித்திருக்க முடியல. நான் சொல்றேன், எத்தனையோ பேர் உங்களை அவசரப்படுத்தினதுனால நீங்க அந்த காரியத்தை செஞ்சிருக்கலாம். ஆனா இனியும் உங்களை சில நேரத்துல இந்த தீர்மானம் எடுத்ததற்கு பிறகு அநேகம் பேர் உங்களை அவசரப்படுத்துவார்கள். உங்களை அவசரப்படுத்துவாங்க. இந்த பிரச்சனை வந்துச்சுல்ல, இதை முடிச்சு விட்டுரு, இதை முடிச்சு விட்டுரு, இதை பண்ணி விட்டுரு, இந்த சூழ்நிலை உனக்கு வரும்னு நினைக்கல, இப்ப என்ன பண்றது? எத்தனை பேர் உங்களை அவசரப்படுத்தினாலும் ஆண்டவருடைய பிள்ளைகள் மட்டும் அவசரப்படவே கூடாது. கடன் வாங்குறதுல, இன்னொருத்தரிடத்துல போய் கை நீட்டுறதுல அவசரப்படவே கூடாது. உங்களை சிக்க வைக்கிறதுக்கு இந்த உலகம் காத்துட்டு இருக்குது. அதுவும் கவர்மெண்ட் வேலையில இருந்தீங்க அப்படின்னா, இன்னும் மாதம் கொஞ்சம் சம்பள வேலையில இருந்துட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பா சொல்றேன், நீங்க வாங்குற மொத்த சம்பளத்தையும் கொடுக்கிற அளவுக்கு உங்களை கடன்காரங்களா மாத்துறதற்கு இந்த உலகம் ஆயத்தமா இருக்குது. இந்த உலகத்துல இருக்கிற ஜனங்களை சாதாரணமா நினைக்காதீங்க. இந்த உலகத்துல இருக்கிற ஜனங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற ஆசீர்வாதம் அத்தனையும் புடுங்குற வரைக்கும் உங்களை விட மாட்டாங்க. பாருங்க, கடன் நமக்கு கொடுக்கிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கையை பிடிச்சி காலை பிடிச்சி, சார் உங்களுக்கு அப்படி பண்றோம் இப்படி பண்றோம் அப்படின்வாங்க. அதற்கு பிறகு அந்த கடன் பணத்தை வாங்க வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய டோனே மாறிடும். ஒரு ஃப்ரிட்ஜு வைங்களேன், ஒரு வாஷிங் மிஷின் வாங்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வைங்களேன், நீங்கள் அவங்க போய் நின்று 5000 ரூபா இருக்குது, 10,000 ரூபா கிடைக்குது, இஎம்ஐல வாங்கணும் அப்படின்னு இருக்கீங்கன்னா, நீங்கள் போகும்போது உங்களுக்கு இருக்கிற வரவேற்பு அவ்வளோ பெரிய வரவேற்பு. வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், சேலரி சர்டிஃபிகேட் மட்டும் கொடுங்க சார், நாங்களே பண்ணிக்கிறோம் சார், அதை பண்ணிக்கிறோம் சார், இதை எல்லாத்தையும் வாங்கி முடிச்சுட்டு கடைசியில் மாதம் மாதம் நீங்கள் கட்டுறதற்கு, ஒரு மாதம் கட்டுறதற்கு லேட்டானா கெட்ட வார்த்தையில பேசுவாங்க, வீட்டுக்கு வருவாங்க, அவமானப்படுத்துவாங்க, எவ்வளவு கஷ்டப்படுத்துவாங்க தெரியுமா? கடனுடைய சுமையை சுமந்தது என் குடும்பம். இன்றைக்கு இந்த கடன் பிரச்சனையினுடைய கூட்டத்தை நான் நடத்துவதற்கு மிக முக்கியமான காரணம், அந்த கடனினாலே வருகிற அவ்வளவு கஷ்டத்தையும் என்னுடைய சின்ன வயதிலே நான் அனுபவித்திருக்கிறேன். கடன்காரங்க வீட்டுக்கு வரும்போது எங்க அம்மா அப்பா சொல்லுவாங்க, அம்மா அப்பா வெளியே மாடுக்கு வச்சிருக்காங்க, அந்த மாடுக்கு தண்ணி எடுக்க போயிட்டாங்க, புல்லு எடுக்க போயிட்டாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வீட்டுக்குள்ள இருந்துட்டு என்கிட்ட பொய் சொல்ல சொல்லுவாங்க. கடன்காரன் அங்கேருந்து வந்தாங்கன்னா இந்த பக்கத்துல எங்க அம்மா அப்பா ஒளிஞ்சு அப்படியே போயிடுவாங்க. நாங்க எத்தனையோ விஷயம் அவங்கள்ட்ட பொய் சொல்லி இருக்கிறோம். வீட்டுக்குள்ள அம்மா அப்பா வச்சுட்டு இல்லைன்னு சொல்ல சொல்லுவாங்க. இவ்வளவு சுமையும் சுமந்ததுனால தான் கடன் பிரச்சனைக்கு தீர்வு ஆண்டவர் வச்சிருக்கிறாரு, பைபிள்ல வச்சிருக்கிறாருன்ற ஒரு உணர்வு எனக்கு வந்ததுனால தான் இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு ஆண்டவர் என்னை நடத்தி கொண்டே இருக்கிறார். என் அன்பு தேவ ஜனமே, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, உங்களை ப்ளீஸ் ரொம்ப தயவா கேட்டுக்கிறேன். ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை இருக்குது. நீங்க கடன் இல்லாம ஒரு நாள் வாழ்ந்து பாருங்க. கஞ்சி குடிச்சா கூட உங்களுக்கு நிம்மதியா இருக்கும். கடனோட பிரியாணி சாப்பிட்றதுக்கும் கடன் இல்லாம கஞ்சி குடிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஆண்டவருடைய பிள்ளையே, குடிக்கிற கஞ்சியை நீங்க நிம்மதியா குடிக்கணும் அப்படின்னா கடனே இல்லாம இருந்தா தான் போதும். ஸோ நான் கடன் வாங்க மாட்டேன்னு தீர்மானம் எடுக்கும் போது உங்களுடைய சூழ்நிலைகள், எதிர்பாராத சில சூழ்நிலைகள் உங்களுக்கு வரலாம். ஆனா அந்த நேரத்துல பாஸ்டர் நான் இனி எப்படி என்ன செய்யறது அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க அமர்ந்திருங்க, நீங்க அமர்ந்திருங்க. எலியாவை காகம் கொண்டு போஷித்த கர்த்தர் உங்களை நடத்த வல்லவராயிருக்கிறார். அந்த இடத்துல ஒரு அற்புதம் தேடி வரும். உங்களுடைய விசுவாசத்தை கர்த்தர் கனம் பண்ண வல்லவராயிருக்கிறார். ஒரு நாளும் உங்களை கர்த்தர் வெட்கப்படுத்த விடமாட்டார். அந்த இடத்துல தேவனுடைய சமூகத்துல அமர்ந்திருங்கள். ஆண்டவரே, நான் தீர்மானம் எடுத்திருக்கிறப்பா, நீங்க ஹெல்ப் பண்ணுங்கப்பா. அந்த அவமானம் பரவாயில்ல, அந்த நிந்த பரவாயில்ல, பரவாயில்லப்பா, நான் தீர்மானம் எடுத்திருக்கிறேன். கர்த்தர் நிறைவேற்ற பலன் தருவார். கைகளை அப்படியே உயர்த்துங்க பார்க்கலாம். கையை அப்படியே உயர்த்தி, எஸ் லார்ட், நன்றி. எந்த சூழ்நிலை வந்தாலும், ஒருவேளை இந்த ஜெபத்துல இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஜெபம் ஆரம்பித்ததற்கு பிறகு பெரிய பெரிய சூழ்நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில வரலாம். ஆனாலும் கையை உயர்த்தி சொல்லுங்க, எடுத்த தீர்மானத்துல நான் நிலைத்திருக்கிறதற்கு ஆண்டவரே எனக்கு ஒரு உதவியை செய்வீராகப்பா. எங்களுக்கு ஒரு உதவியை செய்யும்படியாக நான் ஜெபிக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா.